சாதாரணமாக ஒரு துறவி அல்லது சந்நியாசி என்பவன் வாழ்க்கையை துறந்தவன் என்றே நாம் கருதிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு உண்மையான சந்நியாசி என்பவன் இப்பொழுதுதான் உண்மையாக வாழுபவன். சந்நியாசம் என்பது துறவு அல்ல, அது வாழுவதற்கான ஆரம்ப தீட்சை. அது இறந்த காலத்தையும் மற்றும் பிறக்காத எதிர்காலத்தையும் துறப்பதுதான். அது உண்மையாக வாழுதலை தள்ளிப் போடுதலையும் மற்றும் தற்கொலைக்கு ஒப்பான செயல்களில் ஈடுபடுவதையும் துறப்பதுதான். அது வாழ்க்கைக்குள் புகுவதின் ஒரு ஆரம்பம். ஆகவே யோகா என்பது வாழ்வியல் புரியாத புதிர்களை புரிந்து கொள்ளும் ஆரம்பம் மற்றும் தியானம் நிகழக்கூடிய ஒரு சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தும் ஒரு முறையே தவிர வேறு எதுவும் இல்லை. யோகாவை ஏற்படுத்திய நாடு இந்தியா மாத்திரமல்ல, எந்த இடத்திலெல்லாம் மற்றும் எப்பொழுதெல்லாம் ஒருவன் உண்மையாக வாழ்ந்தானோ அங்கேயெல்லாம் யோகா ஏற்பட்டிருக்கிறது. புத்தர் தன்னுடைய யோகத்தையும், மகாவீரர் தன்னுடைய யோகத்தையும் மற்றும் இயேசு தன்னுடைய யோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இந்த உலகத்தில் ஆயிரமாயிரம் யோகங்கள் நிலவுகின்றன. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் தனக்கென்று ஒரு வழியை மற்றும் உண்மையை நேரடியாக அணுக தனக்கென்று ஒரு கதவை ஏற்படுத்திக் கொண்டார்கள். ஆகவே யாரும் வேறு யாரையும் பின்பற்றுவதில்லை. நீங்கள் அப்படி யாரையாவது ஒருவரை பின்பற்றினால் அப்பொழுது உங்களால் ஒரு யோகியாக முடியாது. பின்பற்றுபவர் ஒரு காலம் யோகியாக முடியாது. பின்பற்றுதல் என்பது நீங்கள் மீண்டும் ஒரு பாதுகாப்பை தேடுவதற்கு சமம்தான். ஏற்கனவே அடைந்தவரை நீங்கள் பின்பற்றுதல் மூலம் நீங்களும் அதை அடைய முடியும் என்று நிச்சயமாக கருதுகிறீர்கள். ஆனால் அந்த அடைந்தவரின் வழி உங்களுக்கு ஏற்ற வழியாக நிச்சயம் இருக்காது. ஆமாம், அது அப்படி இருக்காதுதான். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மையுடையவன். ஆகவே ஒவ்வொருவரும் தங்கள் வழியை தாங்களே உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவன் அந்த பாதையில் நடந்து சென்று எங்கேயோ ஒன்றை அடைய அது ஒன்றும் ஏற்கனவே போட்ட பாதையல்ல. நீங்களே ஒரு பாதையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் நடந்து மேலே செல்லுங்கள். நீங்கள் அதை எவ்வளவு நீளமாக உண்டாக்கிக் கொள்ளுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அதில் நீங்கள் நடந்து செல்லுவீர்கள். ஒருவன் உண்டாக்கிய பாதையில் வேறு யாரும் நுழைய முடியாது. ஏனென்றால் அந்த பாதை உங்களுக்குள் இருக்கிறது. அதில் பொதுவான அடையாளமோ அல்லது மைல் கல்லோ அல்லது வேறு எந்த வெளிக்குறியீடோ கிடையாது. புத்தர் ஒரு குறிப்பிட்ட பாதையை பின்பற்றினார். ஆனால் அது அவருக்குள்ளே உள்ள ஒரு தனிப்பட்ட பாதை. அதில் வேறு யாரும் நடக்க முடியாது. யாரும் வேறு யாருடைய பாதையையும் ஒருபோதும் எடுத்துக்கொள்ள முடியாது. என்னுடைய இடத்தில் நீங்கள் இறக்க முடியாது.
ஆனால் எனக்காக நீங்கள் இறக்கலாம், இது வேறு. ஆனால் என்னுடைய இறப்பை நீங்கள் ஈடுகட்ட முடியாது. நீங்கள் எனக்காக இறந்தாலும் அது உங்களுடைய இறப்புதான், அது நீங்களாக ஏற்படுத்திக் கொண்டது. அது ஒரு காலம் என்னுடைய இறப்பாகாது. அதைப்போல நீங்கள் என்னுடைய இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த முடியாது. அதற்கு வேறு எந்த மாற்றமோ உதவியோ மற்றும் பதில் தன்மையோ எதுவும் கிடையாது. என்னுடைய அன்பு எனக்கே உரியது, என்னுடைய இறப்பு எனக்கே உரியது. அப்படி என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையாகும்? என்னுடைய வாழ்க்கை என்னுடையதுதான். அதில் வேறு யாரும் நுழைந்து வாழ எனக்கே உரியது மற்றும் அது முழுமையாக முடியாது. தனித்தன்மை படைத்தது. அதை வேறு யாருக்கும் என்னால் பங்கிட்டுக் கொடுக்க முடியாது. ஆகவே ஒவ்வொருவரிடமும் ஒரு தனிப்பட்ட யோகா இருக்கிறது மற்றும் ஒவ்வொருவரும் அதைத்தானே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய முழுமையான உள் இருட்டிலும் மற்றும் முழுமையான தனிமையிலும் அதை தேட வேண்டும். ஆனால் அந்த தேடுதலே அந்த இருட்டை போக்கும் வெளிச்சமாக ஆகிறது. ஏனென்றால் தன்னுடைய தனிமையை ஒருவன் பிரக்ஞையாக உணரும் பொழுது அந்த பிரக்ஞையில் அந்த தனிமையை அழிக்கும் கருவியாகி அவனுக்கு உரிய தைரியத்தை ஏற்படுத்திவிடுகிறது. நீங்கள் உங்களுடைய ஒருமையை முழுமையாக உணர்ந்தால் பிறகு உங்களிடம் எந்த பயமும் உண்டாகாது. வேறு யாரும் உங்களுடன் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களிடம் இல்லை என்பதை நீங்கள் பூரணமாக உணரும் பொழுது அங்கு பயத்திற்கு வேலை ஏது? பொதுவாக பயம் என்பது உங்களுடைய வருங்கால விருப்பத்திலும் கனவுகளிலும் மற்றும் வேறு நபர் உங்களுடன் இருக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாக நீங்கள் கருதும் கற்பனையாலும் தான் ஏற்படுகிறது. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஒருமை நிலையில் அலோனஸ் முழுமையாக பிரக்ஞையாக உணர்ந்தால் அங்கு பயம் ஏற்பட வழி கிடையாது. ஆகவே இந்த நிலையில் நீங்கள் அதிலிருந்து தப்புவதற்கு எந்த வழியும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய முழுமையான தனிமையை ஏற்றுக்கொள்ளும் அந்த கணத்திலேயே நீங்கள் சமூகத்தை கடந்த நிலையில் ஒரு யோகியாகி விடுகிறீர்கள். சமூகத்தை விட்டு செல்லுதல் என்பதற்கு அர்த்தம் இதுதான். நீங்கள் சமூகத்தை விட்டு அகன்று செல்லுதல் என்று அதற்கு அர்த்தம் கிடையாது. யாராலேயும் சமூகத்தை விட்டு அப்பால் செல்ல முடியாது. நீங்கள் எங்கே சென்றாலும் அங்கேயும் ஒரு சமூகத்தை உண்டு பண்ணி விடுவீர்கள். மரங்கள் மற்றும் விலங்குகளோடு கூட ஒரே குடும்பத்தை ஏற்படுத்திக் கொண்டு விடுவீர்கள். பிறகு அதுவே உங்களுடைய சமூகமாகிவிடும். ஒரு தனிப்பட்ட விசித்திரமாக சமூகம் உங்களைத் தொடர்ந்து வரும். நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட இடத்தை நீங்கள் வாழ ஏற்படுத்திக் கொள்ளுவீர்கள். அந்த எல்லைக்குள் இருப்பவை அனைத்தும் உங்களுடைய சமூகத்தின் அங்கத்தினராவார்கள்.
நீங்கள் தனிமையில் இருப்பதை ஒரு கண நேரம் நீங்கள் அறிந்து கொண்டாலும் தனிமையாக உங்களுக்கென்று ஒரு வழியை ஏற்படுத்துதல், அதில் தனிமையாகச் செல்லுதல், தனிமையில் வசித்தல் மற்றும் இந்த கணத்தில் தனிமையாக பங்கெடுத்துக் கொள்ளுதல், அது உங்களிடம் ஆழமாக ஊடுருவ உங்களுடைய சமூகம் மறைந்து விடுகிறது. ஆகவே நீங்கள் எல்லாவற்றிலும் தனிமையாக இருக்கிறீர்கள். இப்பொழுது குரு என்று யாரும் உங்களுக்கு கிடையாது மற்றும் நீங்கள் பின்பற்றுவதற்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கென்று எந்தவித ஏணியோ அல்லது வழிகாட்டு பவரோ கிடையாது. நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். நீங்களே இப்பொழுது ஒரு தனிமைதான். அதை அசுத்தப்படுத்த, அதை கலப்படம் செய்ய வேறு யாரும் கிடையாது. அது அவ்வளவு அழகானது, வெகுளியானது மற்றும் சுத்தமானது. இந்த தனிமைதான் உங்களுடைய பாதை, தியானம் மற்றும் யோகாவாகும். இருந்தும் நீங்கள் இந்த ஒருமையோடு என்ன செய்வது என்று கேட்கலாம். நீங்கள் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நீங்கள் அதிலிருந்து தப்பித்துச் செல்லும் காரியத்தை தவிர வேறல்ல. ஒவ்வொரு செயலும் நீங்கள் அந்த தனிமையை மறக்கும் காரியமாகிவிடும். நீங்கள் தப்பித்து தனிமைப்படுத்தக்கூடியது அல்ல இந்த தனிமை. நீங்கள் அத்துடன் இருந்து அதில் ஆழமாகச் சென்று அதனுடன் வாழ வேண்டும். அந்த வாழ்வியல் பாதையில் நீங்கள் முழுமையான தனிமையில்தான் நடந்து செல்ல வேண்டும். அந்த கூட்டத்தில் உங்களையொத்த பிரயாணிகள் இருந்தாலும் உங்களைப் பொறுத்த வரையில் நீங்கள் முழுமையான தனிமையில்தான் இருக்க வேண்டும். வீதியில் 2 பேர் நடந்து சென்றால் அவர்கள் இருவரும் சேர்ந்து நடக்கவில்லை. அவர்கள் அவர்கள் இருவரும் தனித்தனியாகவே நடக்கிறார்கள். 2 ஒருமைகள் சேர்ந்து நடந்து செல்லுகின்றனர். ஒரே குடும்பத்தில் 5 பேர்கள் சேர்ந்து வாழலாம். அதாவது 5 தனித்தன்மைகள் ஒரு குடும்பத்தில் வாழ்கின்றன. ஆகவே ஒரு குடும்பத்தில் வாழுங்கள், ஆனால் நீங்கள் தனிமையில் வாழ்வதையும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய ஒருமையை புரிந்து கொண்ட கணத்தில் நீங்கள் பிறரிடத்திலும் மற்றும் அவர்களுடைய ஒருமையிலும் கருணை உடையவர்களாகி விடுவீர்கள். இந்த கருணைதான் ஒருவன் உண்மையாக யோகாவில் இருப்பதை சுட்டிக்காட்டிவிடுகிறது. ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய தனிமையை புரிந்து கொண்டதால் உங்களால் அடுத்தவர்களுடைய தனிமையையும் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொருவரும் தனிமையில்தான் இருக்கிறார்கள், கணவன், மனைவி, குழந்தை அனைவரும். ஆனால் அவர்கள் எந்தவித கருணையுமின்றி பச்சாதாபம் இன்றியே வாழுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தாங்கள் தப்பிச் செல்ல தகுந்தவர்களை உபயோகிக்கிறார்கள். தன்னுடைய தனிமையிலிருந்து தப்பிச் செல்ல மனைவி தன் தன் கணவனை ஒரு கருவியாக உபயோகிக்கிறார். இதனால்தான் ஆளுடைமை பொசெஷன் ஏற்படுகிறது. தன்னுடைய கணவன் தன்னை மறந்துவிட்டால், தன்னை விட்டுச் சென்றுவிட்டால் தான் தனிமைப்படுத்தப்படுவோம் என்று மனைவி பயப்படுகிறாள். அப்பொழுது கணவன் மனைவி தப்புவதற்கு உதவி செய்கிறான். அவளுடைய ஒருமையைப் பற்றி அவளுக்கு vilipunarvu இல்லை.